ஹலோ, சிறப்பான முறையிலே ஒளியில் அமைத்து கொடுத்த பெரும் மதிப்புக்குரிய நமது தெய்வா ரேடியோ சும்மாளுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உண்மையிலேயே அருமையா சூப்பரியா அருமையா அமைச்சிருக்கீங்க, நன்றி வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக இந்த நோட்டீஸ் அன்பளிப்பு பெரும் மதிப்புக்குரிய சீனா ஜெயராஜ் அமலகரம் அவர் சிறப்பான இந்த நோட்டீஸ் அன்பளிப்பாக அடித்து கொடுத்த அன்புள்ளவங்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கு நன்றி, நல்லது வணக்கம். இந்த பந்தல் அமைப்பாளர் பெரும் மதிப்புக்குரிய நமது ஆதிமுத்து கிருஷ்ணாபுரம் சிறப்பான முறையில் அமைத்திருக்கிறார். அண்ணா அவர்களுக்கு எங்களை கலைக்குழு சபை நடிகர் வந்து சென்று என்னடா பப்பனக்காரன் போட்டு அருமையா அறுத்து கிடைக்கும் எப்படி இந்த முறை உள்ள போயிட்டு அடுத்து டான்ஸ் அப்படியே காட்டணும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் அறுக்க மாட்டேன், நீங்க பொறுக்க மாட்டீங்க. அதனால பிள்ளை இன்னைக்கு வந்திருக்க பிள்ளை எப்படி பிள்ளை மாப்பிள்ளை அழகு ஆடல் அரசை அப்படின்னா சிந்தரி அப்படின்னா மொட்டு இள சிட்டு வாலிபர்களுடைய பருவசமடி செய்யும் நாட்டிய தங்கை சொல்லக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ அவர்கள் இவர் டான்ஸ் அன்னை காவை.
எப்படி? ஏய் ஒட்டா
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது. இடம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன, என்னவோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாலே பூமுகமாது.
கிராம பொதுமக்கள் அனைவரும் வருவார்கள். இப்படிக்கு நமது ஆத்திகுளம் கிராம பொதுமக்கள் சார்பாக சென்று இதை எங்களை பணி ஆரம்பிக்கும். நன்றி வணக்கம். நாடக அமைப்பாளர் நமது துணை ராஜநடிகருமான எனது பாசத்தில் மேலான அன்பண்ணா தூண்களைச் சேர்ந்த எம் எஸ் பி மாரிமுத்து அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமல்ல, வேறு எந்த நாடகமும் சரி குழந்தை செல்விலை சிறந்த நடிகர் நடத்துகிறார் என்று என் பணி ஆரம்பிக்கின்றேன். நன்றி வணக்கம். சிறப்பான முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் எனது பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் நமது rj thavam அவர்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பில் நன்றி. உங்கள் முன்பாக பப்பனா நடித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு தெரிந்தவனா இருந்தாலும் கூட தெரியாதவனா இருந்தாலும் கூட உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருப்பதனாலே நமது மதுரை விமான நிலையம் அருகாமுள்ள வளையங்குளம் அருகாமுள்ள நல்லூரை சேர்ந்த வி வி முத்துவேல் உங்கள் பப்புனாகவும் என பல விடங்கள் நடிக்க காத்திருக்கின்ற என் பணி ஆரம்பிக்கின்றேன். நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால பொம்பளை புள்ளி அனுப்பிடுவோமா? நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் சுகம் பொங்கி வழியணும்.
நீங்க எல்லாருமே அவர் எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாடு என்று செல்வம் பொங்கி வழியணும். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பானே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டு மறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். இந்த அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி சேலமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் இங்கு மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளில் இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. நாங்கள் அன்பாளில் இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
இவ்வரங்க மேடையிலே டான்ஸாக நடிக்கும் ஜெயஸ்ரீ அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாகவும் பிளாக் கப்தின் சார்பாகவும் பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்துகின்றோம்.
எனக்கு கொண்டாடி பத்திய அண்ணா அவர்களுக்கும் இந்த ஊர் கிராமத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாத்தியாரே, வாத்தியாரே, உங்களையே பார்த்துட்டு இருக்கேன், என்னமோ குசு குசு பேசிட்டு இருக்கீங்களே, உண்மைதானே?
ஆ சொல்லுங்க. உங்களைத்தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ ஆமா, அவன் சொல்றேன், நானா செல்வராசன் வந்து கிளுக்கு கிளுக்கு நாட்டுதுன்றியான்.
அதான் எங்க வாத்தியார் இருந்தாலே பெருமை தானே. என்ன அது? ஆ அப்படியா?
ஆ
அது எனக்கு ஒரு கூட அதை போய் இங்கே இருந்து பேசிக்கிட்டு என்ன மச்சான், என்ன அழகா இருக்கீங்க, ஒரு கவரா இருக்கீங்களே, எதை கவர் பண்ணி வந்துட்டீங்களா?
ஆ ஆ
நேத்தோட இன்னைக்கு ரொம்ப தூக்கலா இருக்கீங்களே.
எண்பது வயசுல கவர் பண்ணிருக்கான்.
எப்படி இந்த வயசு தானே கவர் பண்ணணும்?
எண்பது வயசுல ஆசை.
ஆனா இல்ல. ஆ நல்ல நல்ல தம்பி என்னப்பா, அழகானவர்.
ஆமா,
ஏ அழகுரே, அடட சூடா நிக்கிற. ஆ ஆஹா,
அத்தாச்சியா? ஆமா, செல்வராசு எனக்கு அண்ணே, அப்ப அத்தாச்சி வெயிட் ஓகே.
ஆ அவர் எனக்கு அண்ணன், நீ எனக்கு கொழுந்த.
ஆ இந்தால கழுவி ஊத்துறீங்களா? அது மாதிரி கழுவி ஊத்துமா?
நிப்பாட்டுப்பா மொத.
அவர் சமோசா கேட்டார், வாங்கி கொடுத்தீங்களா?
ஏ எத்தனையோ சமோசா தின்னு தான் நீங்க வந்து நிக்கிறாரு. கடைசியா ஏன் சமோசா திங்கன்னு நினைக்கிறாரு. இந்த காலத்துக்கு நடக்கவே நடக்காது. ஆமா, என்ன அழகு சூட்டா போவோமா?
சரி, ஆமாங்க, நறுக்கு சுருக்குன்னு பிரிச்சு விட்டுருவேன்.
நறுக்கு சுருக்குன்னு போடணும். ஆட்டி கிழிக்கிற கிளியில பிரிச்சு விட்டுறணும். ஆமா, என் பாவனை கிளிய நான் அப்படி அடிக்கணும் பாத்துக்க. என் மாமா என்ன மாமா நேத்த வாய் ஒரு மாதிரி வீங்கி இருந்துச்சு.
என்ன என்ன உங்க மாமா ஒரு ஓரமாவே உட்காந்துட்டாரு.
பாவம் மாமாக்கு ஒரு வாய் வீங்கி இருந்துச்சு. ஆ ஐயா ஏதோ ஆப்பத்தை தின்னு வந்தா வீங்க எனக்கு. ஏன் ஆப்பமா பல ஆப்பத்தை தின்னுட்டு வாய் வீங்க வச்சிருக்கிற. நீங்களா பேசுற போய் உட்காரியா மூலையில ஆறு மணி ஏன் அமுக்கியா மொத. ஆ இந்த ஊர் மக்களுக்கு நல்லா இருக்கீங்களா ஐயா?
என்ன கருப்பட்டி மணியா இருக்கு
என்னய்யா சோகமா உட்காந்துங்க வந்திருக்கேன். அங்க பாரு ஒரு சிரிப்ப. எங்க அத்தான், என் கொழுந்தன், என் மாமன், இவங்களுக்கெல்லாம் எத்தனை வயசு வாத்தியார?
எனக்கா?
பதினாறு பதினஞ்சை தாண்டாது.
யாருக்கு?
நான் இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க தான் இளைஞர்கள்.
சரி, உண்மையிலேயே அவங்க தான் இளைஞர்கள்.
ஆமா, அவங்க தான் இளைஞர்கள்.
ஆமா,
அழகா உட்காந்து, அதாவது சின்ன பசங்களை பாட்டு ஓடி போயிருவாங்க. ஆனா இவங்க கடைசி வரை என்னை பாக்குறதுக்கா உட்காந்துப்பாங்க.
ஆ பழைய வண்டி.
ஆமா, பழைய வண்டி பழைய வண்டி தான், புது வண்டியை நம்பி போக கூடாது.
ஆ ஆமா ஆமா, சரி.
ஆமா, அது ஒண்ணும் பிரயோஜனம் இல்லாம இருக்கு.
இப்படி பயில இப்படி பயில என்ன?
சே, எப்படி அது சும்மா, அது இன்னைக்கு நாளைக்கு பார்க்கும், நாளைக்கு ஒண்ணு பார்க்கும். ஆனா இவங்க தான் என்னைக்குமே என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன மாமா வந்திருக்கேன் ஓ போடுங்க. அப்படியே தலையை கொஞ்சம் சிரிக்கிறீங்க வெக்கப்பட்டு. புது போட்டு வெக்கப்படுற மாதிரி பாருங்க. ஓ அப்படின்னு ஓ போடுங்க. போட தெரியாதா? பழகிக்கங்க. நாங்க வந்து நின்னோன்னா ஹாய் நல்லா இருக்கியா, I love you அப்பதான் எங்களுக்கு கிளுகிளுன்னு இருக்கும்.
இன்னைக்கு தாமா மக்கள்கிட்ட இப்படி நல்லா பேசுற டான்ஸ பாத்திருக்கேன்.
ஆ அப்படியா?
அதனால இன்னைக்கு டான்ஸ் சூப்பர்மா.
அமுக்கு மொத ஊடு இழுக்கிற. ஏ உங்களுக்காக போடல, இவங்களுக்காக போடல, அவங்களுக்கு இவங்களுக்காகலாம் போடல, அவங்களுக்காக தான் போட்டது.
அப்புறம் யாருக்கு? அவங்களுக்காண்டி
ஆமா, அவங்க மகிழ்ச்சியா இருந்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏதோ பொண்டாட்டிட்டு அடி வாங்க மாதிரி மூணு இருந்தா எனக்கு நல்லா இருக்குமா? நீங்கெல்லாம் சிரிச்சாதான் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். சரியா? நீங்க சிரிச்சு கலகலான்னு சொல்லி கை தட்டினாதான் எனக்கு உற்சாகம். தட்டிட்டாங்க. என் மச்சான் தட்டிட்டார் பாரு, அந்த துண்டு போட்டவர். ஆ
நீங்க சிறப்பா தொழிலை செய்யணும்.
ஏன் செய்ய தானே வந்திருக்கேன். அவங்க காட்ட சொல்லு, நான் செய்யறதுனால பாரு பாருப்பா.
பாருங்க, நீங்க செஞ்சாதான் கை தட்டுவாங்க.
இங்க இருங்க, எல்லாத்தையும் பேசுறோம். இந்த மைக் செட்டுக்காரு பாவம், என்னடா எல்லாத்தையும் பேசுறாங்க, நம்மள பேச மாட்டேங்கிற அந்த ஆமா ஒரு வாய்ப்பு கிடைக்காத அப்படின்னு ரொம்ப ஏங்கி நிற்கிறாரு.
ஆ நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படி ஏங்குறாரு. சரி.
என்ன ஐத்தான் உதட கடிச்சு கடிச்சு பாக்குறீங்க, வெள்ளை வெட்டி சட்டை அப்படியே கண்ணை பறிக்குது.
எனக்கு கண்ணுக்கு அவர் தான் தெரியுது. ஓனர் இருந்தாலும் ஓனர் எப்பவும் வீட்டுல தான் இருப்பாரு. ஆனா தொழிலாளி அவர் தானே.
அப்படி சொல்லுமா.
அவர் அமுக்குனாங்கன்னா இங்க அமுக்க முடியும். ஆ, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஏத்துங்க.
நல்லா சுருன்னு ஏத்துங்க. ஆ, சொருங்க.
சொல்.
நட்டமையா நிக்கணும், அப்பதான் எனக்கு பிடிக்கும். சொங்கி மாதிரி கிடக்கூடாது.
ஏமா நட்டம் பண்ணிட்டா தான் பிடிக்குமா?
அப்பதான் நான் செய்ய முடியும். தொழில சொன்னையா? ஆமா, நரைச்சிட்டு போட்டா தானே அவருக்கு எதிர்த்து நிக்கும். இல்லைன்னா தூக்கி வந்துட மாட்டாரா? சரி, நரைச்சிட்டு போய் ஒரு போட போட்டுருமா? ஆ, பொடி நடையா போனவரே பொறுத்திருந்தால் நானும் வரேன். வீணாய வீராப்பு நான் போட்டேன் மாறாப்பு.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரே வேணாயா வீராப்பு, உங்க நபருக்கு நான் போட்டு மாறாப்பு.
தப்பி தப்பி பார்த்தா
போடு பொடி நடையா போறவரே
போறாமே.
இறுக்கி புடிச்சு இருக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்கிறையா வயசுக்குள்ள.
சங்கதி ஒன்னா ரெண்டா ஜாதகம் பாப்போம் கொண்டா.
கதி ஒன்னா ரெண்டா சாதகமா போனா பொருத்தமன்னா பொருத்தமம்மா அழுத்தமன்னா அழுத்தமம்மா பொடி நடையா போறவரே.
பத்து வந்தால படிச்சு படிச்சு கொடுக்கட்டும். மல்லி பூவை
பாக்க வந்தாலும் மடிச்சு படத்து கொடுக்கட்டுமா, அந்த பவளமல்லிய பூவை எடுத்து கொடுக்கட்டுமா? பாக்கி வந்தாலும் மடிச்சு படத்து கொடுக்கட்டுமா, அந்த பவளமல்லி பூவை எடுத்து கொடுக்கட்டுமா?
சங்கதி ஒன்னா ரெண்டா ஜாதகம் பாப்போம் கொண்டா.
பொருத்தமன்னா பொருத்தமையா, அழுத்தமன்னா அழுத்தமையா, போட்டி நடையா போறவரே பொருத்திருங்க நானும் வரேன் வேணாயா வீராப்பு.
சூப்பரா.
என்னத்த அது தொங்கி போச்சு. அவருக்குதான்
பூதி
கட்டினா நிக்க மாட்டேன். புரியுதா? நான் வந்துடுறேன்.
சொல்லுங்க.
போமா?
ஆ போவோம், எங்கனாலும் போவோம்.
எங்க போவோம்? எங்கனாலும் கூப்பிட்டு எடுத்துக்கலாம்.
ஆ
வா
சிசியா கூப்பிடல என்னடா?
வா வாத்தியாரே வா வா வாத்தியாரே வா வா வாத்தியாரே வா.
ஆ வாத்தி கொடி கொஞ்சம் கிளி கொஞ்சம் கிளி இஷ்டப்படி வந்து கட்டி பூடி அடி நீயாச்சு நானாச்சு. வாத்தியாரே வா வஞ்சி கொடி அடி கொஞ்சம் கிளி. சிசிய புள்ள எப்படி?
என்ன வாத்தியாரே குளுக்கு குளுக்குன்னு குளுக்குற, ஒரு ரொமான்டிக் இல்லாம இருக்கீங்க.
ஆமாடா, சிசிய புள்ள சூப்பரா.
நீங்க சொல்லி கொடுத்தா தானே?
நானே எங்க வாத்தியார் மணியன் உனக்கு தெரியாது.
பாட்டுப்பா பூவா பூவான்னு அடிப்பேன் கொண்டு முடியும்.
சரி, நான் கொழு கொழுந்தேன்.
மச்சான் கொழுந்து அங்க.
அவன் தான் கொழுந்தனா?
ஆ இவர் என் மச்சான்.
மச்சான்
அன்னைக்கு வச்சா இன்னைக்கு மச்சான். வெத்தலை போடுவீங்களா? போடுவீங்க. கொட்டை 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 வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
கூட்டுவா தம்பி. எப்படி மாமா முடிஞ்சு?
எப்படி ட்ராயிங்கா? இவர் என்ன என் குழந்தை அடிப்பான் பாருங்க.
எப்படி நல்லா அடிப்பாடா?
ஆ விட்டு லப்பு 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 அடிப்பான். போமா. ஆ சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.
சித்தாரே கல்வியெல்லாம் விறகேடிக்க போகையிலே.
ஆ
எங்க அண்ணன்ட்ட செஞ்ச மாதிரியே செய்றீங்களே.
அண்ணன் மாற்றம் இருக்கக்கூடாது, அப்புறம் அண்ணன் கோவம் வந்துரும்ல. அடுத்து மாமா மீசக்கார மாமா மாமா தான்.
அவர் மாமாவா? சரி,
அவர் சொன்னாதான் எல்லாத்தையும் போக முடியும்.
அவர் சொன்னாதான் எல்லாத்தையும் போக முடியும். மீச வச்சீங்களா? ஹாய், கொண்டு முடியும் கொண்டு.
சரி, இங்க இருமா, நாங்கெல்லாம் இதுல தாண்டி வர முடியாது.
ஆ
மாமா சூப்பரா ஆடுவாரு.
புடிச்சிருவாரு, அனுப்பிடாங்க.
ஆ அதை
ஆ
சொல்லுங்க ராஜமகா, சொல்லுங்க.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 ஏமா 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 என்ன ரொம்ப நாள காய்ச்சப்பாட்டுல கிடந்த மாதிரி
அந்த பாய் காது வந்து என்னப்பா சாமி இங்க பார்த்து பேசு.
இல்ல, காய்ச்ச காய்ச்சப்பாட்டுல கிடந்தாளா இருப்பா போலே, காணாத மாடு கப்பல முத்த மாதிரி.
யாரு? ஆமா, நேத்து இப்படிதான் போய் ஆடிட்டு வந்துட்டாப்ல.
சரி, ஆ
எவ்வளவு ரெண்டு குத்து குத்தி ஊக்கி வச்சுட்டாப்ல.
அப்படியா?
வாய் பாடிட்டு. சரி, உங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு.
சரி, ஆஹா, அந்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு ஆ நம்ம செட்டுக்கு விடாத.
அங்க பாருங்க, பதினாறு வயசு பதினெட்டு வயசு அவங்களுக்காக வாத்தியார ரொம்ப ஆட்டுக்க நீங்க விடுங்க.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு தேன உன் மேலதான் நேச வச்சேனே. அடி ஒத்தேரு வயந்தாரே ஒரு உனக்கு கட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடி பத்து ரூபாய் தாரே ஒரு முறைக்கு கிளிதாரே, முத்துக்கிளி வாடி நம்ம பல பக்கம் போவோம். அப்புறம் சூப்பரியா?
உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்கல உங்களுக்கு?
ஏன் நல்லா அப்ப ரொமாட்டிக்கா?
ரொம்ப ஆட்டிக்கா. ஆ பாடுமா? நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கல்.
ஆஹா, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, வரியா மாப்பிள்ள வரியா. நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம், தூக்க வல்ல மாமா ஆக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச ஆற போடலாமா. நல்ல கட்ட மாட்டிக்கிட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட
டான்ஸ் சூப்பர்.
மூடிட்டு சூப்பரா எல்லாரும் போயாச்சு. ஏ ஏப்பா என்ன ஏங்கி போய் நிக்கிறாரு பேசிட்டு?
ஏப்ப பரப்புற? நீ மட்டும் குத்துற, இவர் மட்டும் ஓடியாந்து.
ஆ நீ மட்டும் வந்து அப்படி பச்சுக்கு பச்சுக்கு அடிச்சா? ஆ பாட்டு அது அவங்களுக்காக ஒரு ரவுண்டு.
நம்மால போடுத்தான். மாமா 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 ஏமா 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 கத்தால கண்ணால குத்தால நீ என்ன இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன?
பால் ஓட்டம் இருந்தாலும் கீழே வந்து வடியுதுக்கோ.
அதாச்சி இதெல்லாம் சரி, ஊர்ல ஏத்து டான்ஸ் டான்ஸ் சூப்பர் தான்.
ஆ பூதி ஆ யாரு இந்த சமூக வேலா?
எங்க மாமா இருக்காருல்ல, ஆரா முத்துவேலு.
முத்துவேலு.
ஆ
பேர் மாறி போச்சுப்பா. முத்துவேலு அவர் பெரிய பருப்பா?
சங்கதி கேள்வி சங்கதி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஏ எத்தனையோ
சங்கத்துல இன்னைக்கு இருக்கிற நம்பர் ஒன் பப்புனை உருவாக்குனதே அவர் தான்.
அப்படியா? எத்தனையோ வேலை பார்த்து நிக்கிற.
தங்கராசு, வீரமணி, சைக்கிள் சாக்ஸே நம்பர் ஒன் பப்புனை பூரா உருவாக்குன வாத்தியாரே வந்திருக்காரு இன்னைக்கு.
ஆ பாத்தியாரு உங்க வாத்தியாரு என்கிட்ட.
ஆமா, அதோட இந்த ஏரியால களை கட்டுன முக்கியமான டான்ஸ் ஈஸ்வரி எங்க அக்கா.
ஓஹோ, ஈஸ்வரி. ஓ ஜோடி.
ஆமா, நம்பர் ஒன்னு, எல்லாமே நம்பர் ஒன்னு.
ஆ ஏ
அப்படி நம்பர் ஒன்னு ஆளை உருவாக்குன ஆள் எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாரு ஓ வாத்தியார?
சூப்பரு.
இங்க வந்து செய்ய சொல்லு பாப்பா.
அவர் அடிக்கிற சரக்கு நம்பர் ஒன்னு.
நான் நம்பர் ஒண்ணு அதெல்லாம் தெரியுது. ஓ வாத்தியார இங்க வந்து செய்ய சொல்லு பாப்பா, நான் வச்சு செஞ்சிருவேன்.
ஒன்னு அதெல்லாம் இங்க அட்டமே சொல்லிக்க முடியாதுமா.
ஏ நிப்பாட்டுப்பா.
எங்க மாமாட்ட
அவர் பருப்பை உருப்பாக்கி அந்த பருப்பை கழுத்துனாலேன்னு பாரு.
எங்க மாமாட்ட அப்படி இருக்கு.
ஆ போவா.
ஊரெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி இப்ப இருக்குது என்கிட்ட.
ஆல்ரவுண்டர் இருக்காரே.
ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 ஐயா. நம்ம ஆத்திகுளத்துல சொன்னாங்க, என் அண்ணன் மாரிமுத்து அண்ணன் சொன்னாரு, தம்பி ஆத்திகுளத்துக்கு போ, நீ பெருங்கொண்ட வியாபாரி, அதனால வியாபாரத்தை வித்துட்டு வாடான்னு என்கிட்ட சொன்னாரு.
என்ன சொன்னாங்க? ஆ சரி,
இன்னைக்கு நம்ம வியாபாரம் என்ன வியாபாரம் மாப்பிள்ள?
என்ன வியாபாரம்? ஆ மாமா
யாரும் கொண்டுட்டு வராத வியாபாரம் நான் கொண்டு வந்திருக்கேன்.
பேசலாம்.
நம்ம வியாபாரம் என்ன வியாபாரம் பேசலாம்.
என்ன வியாபாரம்?
இன்னைக்கு வெள்ளை பூண்டு
ஏய், நல்லா மைக்கில தெளிவா சொல்லியா?
என்ன எதை எடுத்தாலும் தவறா எடுக்கிறீங்களே.